டபுள் மீனிங் வருதா சிங்கிள் மீனிங் வருதான்னு தெரியாது. அந்த டிசைன் வந்து நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல அந்த டிசைனருக்கு ஒரு நம்ம பாராட்டு தெரிவிச்சிடலாம். இந்த மாதிரி படங்கள் வந்து சிறு முதலீட்டு படங்களை வந்து நீங்கள் பெரிய படமாக ஆக்குறது உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ நான் ஆடியோ ஃபங்க்ஷன் நிறையா சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட. அது மாதிரி இந்த படத்தோட ப்ரொமோஷன்லேயும் சரி, இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகிறது சரி, உங்களோட பங்கு மிக பெருசாக இருக்கணும். இந்த மாதிரி படங்கள் வளர்ந்தாதான் இண்டஸ்ட்ரியில் நிறைய படங்கள் உருவாகும். அதனால் இந்த மாதிரி படத்துக்கு ம மணி மணிமாறனை மணிகண்டன் மணிமதன், ஏன்னா ஏற்கனவே மணிகண்டன் இருக்கிற மணிமதன் வந்து பிஆர்ஓ ஒர்க் பண்ணுறாரு. அவரோட அழைப்பேற்று இங்கே வருகை தந்துள்ள பத்திரிகையாளர்களையும் தொலைக்காட்சி தோழர்களையும் இணையதள நண்பர்களையும் புகைப்பட கலைஞர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து ஒவ்வொருத்தராக இதில் உங்ககிட்ட பேசுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீனியர் சங்கர் கணேஷ் அவர்கள் பேசுவார்.
Come on come on.
இங்கே
யாரு ஃபோன்?
அனைத்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், வீடியோ எடுத்திருக்க நண்பர்களுக்கும், ஃபோட்டோகிராஃபர் நண்பர்களுக்கும், இதை பார்த்துன்னு இருக்கிற ரசிகர் பெருமக்களுக்கும் சங்கர் கணேஷோட பணிவான நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல ஒரு படம் பூஜை. இந்த படத்துக்கு வந்திருக்கிறதுக்கு ரொம்ப கா மெயின் காரணம் என் செல்ல பிள்ளை வினோத். எனக்கு ரொம்ப பெட்டு. அவர் எங்கே கூப்பிட்டாலும் நான் மாட்டேன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் இதுக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சு நல்லா வாசனை அடிக்குதுன்னு. ஏன்னா டைட்டில் PERFUMEனு வச்சுருக்காரு. நீங்கள் யார் யார் இதை PERFUME அடிச்சுக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நல்ல வாசனையோடு இருப்பீங்க. யார் யார் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு இந்த PERFUME வாசனை உங்களை நல்ல செல்வம் செழிக்க வைக்கும். ஏன்னா ஒரு நல்ல டைட்டில் வச்சுருக்கார் PERFUME. இது ஒரிஜினல். நீங்கள் இந்த கடையில் டூ டூப்ளிகேட் வாங்குறோன்னு நினச்சிடாதீங்க. இது ஒரிஜினல் PERFUME. இதில் நல்ல நல்ல கதாநாயகன் கதாநாயகிகள் எல்லோரும் அடி நடிக்கிறாங்க. ஊர் கத்தோட்டுக்கிற மாதிரி நானும் இருக்கேன். என் பக்கத்தில் ஒருத்தர் ஒரு நல்ல பிள்ளை மாதிரி நின்னுங்கிறார், இவர் இருக்கிறாரு. இந்த படம் வெற்றி பெற உங்களுடைய நல்வாழ்த்துக்கள் தான் தேவை. நல்ல நாளில் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ப்ரொடியூசர், இதில் பங்கு பெற cameraman, makeup man, art director எல்லாருமே நல்லா வெற்றி பெற்று நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிறைய படம் எடுத்தால் தான் எங்களை மாதிரி அவங்களாம் வந்து இந்த மாதிரி பேச முடியும், கலந்துக்க முடியும், நல்லா இருக்க முடியும். அதை விட இன்னும் நல்லா சொல்ல சொன்னால் நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட் போய்ட்டு பிழைப்பாங்க. நிறைய பேர் இப்போ இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி படம் எடுத்து அவங்க நல்லா வந்தாங்கன்னா அதில் ஒர்க் பண்ணுற அத்தனை பேரும் பிழைப்பாங்க. அதனால் இந்த படம் எடுக்கிற ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும், டைரக்டர் நல்லா இருக்கணும், இதில் ஆக்ட் பண்ணுறவங்களாம் நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். நீங்கள் வாழ்த்தி எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதலாவது இந்த படத்தோட பிஆர்ஓ மணிமதன்
எங்கே இருக்கா?
சைக்கிள்.
அங்க பாரு. அடுத்ததாக ராபர்ட் பேசுவார்.
நான் பேசுவேன். ஆனால் அண்ணன் பேசிட்டோம்.
ஆ, நீங்க நீங்க பேசுங்க. அவர் வந்து அடுத்து ஒரு பரபரப்பா.
மணிமாறன் தெரியும், நீ வரும்போது எல்லாம் விசில் அடிங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன்.
ஹாய் டார்லிங்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பூஜைக்கு வந்த எல்லாருக்கும் என்னோட வா என்னை வாழ்த்துற எல்லாருக்கும் என்னோட நன்றி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து படங்கள் இந்த வருஷம் போயிட்டுருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து போடம் பூஜை போட்டோம், வாழ விடுன்னு, அதுக்கு டைரக்டர் வந்து ராபர்ட் ரமேஷ், அதில் வந்து கேமராமேன் தான் வந்து கபில். ஸோ கபில் வந்து இந்த படத்துக்கு டைரக்டர் கபில். ஸோ நல்ல ஒரு காம்போ ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ட ப்ரொடியூசர் ஆகட்டும், நடிக்கிற அண்ணன் பவர் ஸ்டார் ஆகட்டும், எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ மக்கள் நீங்களும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இது அடுத்த லெவலுக்கு என்ன அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆடியன்ஸ் கையிலையும் பத்திரிக்கை நண்பர் உங்கள் கையிலையும் இருக்குது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், வாழ்த்துங்க. Love you, thank you.
அடுத்தது அர்சிதா சாய்.
ஆ ஆ ஆ
போம்மா. இல்லைம்மா, அவர் கடைசியாக பேசுவார்.
அப்படியா ஃபாஸ்ட்டாக பேசு.
நாலு வார்த்தை எங்களை பற்றி நல்லா சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தில் வந்து நான் லீட் ரோல் பண்ணுறது. So thanks to Vinod sir and Kapil sir director and Robert master. So நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
Jeevitha.
பாப்பா எப்படி பேசுகிறாங்க?
Hi, this is Jeevitha and thank you so much for Vinod sir. அவங்க தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஒன் ஆஃப் the லீடாக பண்ணிட்டு இருக்கு. And thank you so much my costar Robert sir and my director sir Kapil. And already I done two movies, but என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. Thank you, thank you so much sir.
Music director Prabhakar.
வாங்க. சிக்ஸ்டீனில் பேசு, சிக்ஸ்டீனில் பேசு.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரபாகரன். ஸோ என் படத்துக்கு மியூசிக் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிங்க, ரொம்ப நன்றி. ஸோ சிறப்பு வந்ததுல ரொம்ப நன்றி சார். இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களமாக இருக்கும். இதுக்கு வந்து கதை கேட்கும்போது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ நல்லா இருக்கும் நம்புகிறேன். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. Thank you. எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ண ரொம்ப நன்றி.
அடுத்து வேலு பிரபாகரன்.
Thank you.
Very good. வாங்கண்ணா.
வேலு
கபில் பேசுறியா?
ஏன் தமிழ் தெரியும்.
ஆமாம், கபில்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துடைய வினோத்குமார் என்னுடைய நண்பர். அது மட்டும் இல்லாமல் ராபர்ட் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த கலைஞன். அவருடைய படம், அவர் கதாநாயகனாக நடிக்கிற படம், எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் என்னோடய நன்றி. பெரிய பெரிய திரைப்படங்கள் வெளியாகிற இந்த காலகட்டத்தில் எல்லாமே நூறு கோடி ஐநூறு கோடி அப்படிங்கிறாங்க. அப்போ சிறிய படங்களை நாம் தயாரிக்கும் போதும் இல்லை இயக்கும் போதும் மிக ஜாக்கிரதையாக ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக நாம் உழைப்பை போட வேண்டியது இருக்குது. அந்த உழைப்பை போட்டால் தான் சின்ன படங்க வந்து வெற்றி பெறும். அந்த இது மாதிரி சின்ன படங்களை வெற்றி பெறும்போது தான் சின்ன சின்ன தயாரிப்பாளர்கள் இப்போ என்ன மாதிரி கலைஞர்களுக்கு வாய்ப்பு தருவாங்க. இதெல்லாம் நன்றி, என்னை அழைத்ததுக்கு வணக்கம்.
டைரக்டர் கபில்.
வினோ.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கபில். ஆஹ் நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படம் கேமராமேனாக ஒர்க் பண்ணி அறிமுகமாகறேன். அந்த ரெண்டு படமும் மாஸ்டரோட தான் பண்ணியிருக்கேன். ஆஹ் ரொம்ப நல்லா படமாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். நன்றி.
ஊருக்கு போகிற மாதிரி பேசுங்க.
ஆ.
வாங்கம்மா.
After that, I'll talk. No, you. Okay. So, costume designer. My name is Kalpana and uh, Vinod sir. So, thank you, sir, for this.
ஆனால் காஸ்டியூம் டிசைனே சொல்கிறாங்க, எனக்கு காஸ்டியூமே கொடுக்கல.
Don't worry. <laughs> Yeah.
அடுத்ததா நீங்க ஆவலோட எதிர்பார்க்கும் பவர் ஸ்டார்.
Thank you.
நான் பேசுகிறேன். இனிய நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கல. இந்த நாள் வந்து ஒரு ரம்ஜான் நாள். தொலைக்காட்சி பத்திரிகையாளர் வந்ததில் ரொம்ப ரொம்ப ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அதற்கு மேலாக படத்தில் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், இந்த படத்தில் நான் பண்ணுறேன். நிறைய டைட்டில் வைப்பேன். நான் இவர் வச்சுட்டார். இன்றைக்கி இந்த பூஜையில் நான் கலந்துக்கல, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நெடுநாளாக நான் உடல்நிலை சரியில்லாமல் இன்றைக்கி நல்ல நிலைமையில் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி நானும் வருவேன்னு வந்துட்டேன். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவுலாம் எனக்கு வேணும். இதற்கு மேலாக என்னுடைய அருமை தம்பி வினோத், ஒய்யா பெரியவங்கெல்லாம் எனக்கு முழு ஆதரவு கொடுத்து இந்த திரைப்படத்தை மிகச்சிறந்த திரைப்படமாக மிகப்பெரிய வெற்றி படம் இல்லைன்னு நான் கொடுத்துட்றேன், ஒன்றும் கவலைப்படல.
சார், தவறான நியூஸ்லாம் வெளி
அதெல்லாம் வந்து என்னுடைய பேரை வந்து இன்னும் மேலே போயிட்டே இருக்குது. அது கடவுள் என்னைக்கா ஒரு நாள் நம்மளை கொண்டு போவார். அது குறுகிய காலத்தில் நாங்கள் கண்ணு முன்னால் பார்க்கறதுனால ரொம்ப சந்தோஷப்படுறேன், வேற ஒன்றும் இல்லை.
ரஜினி சார் கூட போட்டின்னு சொன்னாங்க. இப்போ ரஜினி விஷயம் கேள்விப்படுறோம், அது உண்மையா?
கண்டிப்பாக
அவர் எந்த
முடிவு பண்ணல. ஜோசப் விஜய் அவர்களே, உங்களை நான் இந்த தம்பி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஒரு நான் சந்தித்தேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்து பேசணும். எனக்கு உலகம் பூரா ஃபேனு. ஆனால் எங்கே அமைதியாக இருந்தவர் இன்றைக்கி பார்த்தா பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு. படத்துக்கு வந்தால் தான் எதுவுமே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியும். எடுத்தோடனே
சார், அவர் மக்களுக்காக தான் சார் பேச
இல்லை, அது அதாவது பேசுகிறது வந்து மேடையில் பேசணும். அவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம்லாம் பேசுகிறாரு. கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. கடைசியில் என்ன சூழ்நிலையோ தள்ளிடுச்சு. அதனால் எங்கே நின்னாலும் இருபத்தாறில் எங்கே நின்னாலும் அவர் எதிர்த்து நிற்க நான் தயார் தயாரான்னு கேட்டுங்க.
அவர் கட்சியா நீங்களும் கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
கட்சியில் ஆரம்பிக்க மாட்டேன். பெரிய கட்சி கூப்பிட்டா
முதன்மை எதிரி சொல்லிட்டாரு.
கிடைச்சா சேருவேன் கண்டிப்பாக. எதிரி எதிரியும் கிடையாது, நண்பன்.
அவங்க அழைக்கணுமா நீங்க போய் சேருவீங்களா?
நாளைக்கு கூட்டணி வாங்கினா போட்டி போக போகிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. செய்ய போகிறாரு, அவருடைய கொள்கை என்ன, நான் அவருக்கு எதிரி, நான் அவங்கெல்லாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸ், இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம், இவருடைய வயசு. மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேச வேணாம் எதுக்குமே. நான் உங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னடா இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, ஒரு நடிகராக இல்லை, நடிகருக்கும் டெக்னீஷியனுக்கும் மற்ற கலைஞருக்கும் ஒரு உதவி பண்ணட்டும். அதை விட்டுப்புட்டு நான் மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாரு. அது முதல்ல செய்ய
இருக்காரு. நீங்க மட்டும் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. மற்ற அவர் ரசிகர் எல்லாருமே வந்து ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க.
எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க. கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கண்டிக்க முடியாது. அதனால் கூட்டம் இருக்குது. எனக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம், இவருக்கு மேலே கூட்டம் இருந்தது. நான் என்னுடைய தந்தை S A Chandrasekhar producer council தலைவராக இருந்தார். நான் எதிர்த்து நின்னேன். இப்போ அவர் மகன் ஜோசப் விஜய் எதிர்த்து நான் நிற்க தயாராக இருக்கிறேன். கண்டிப்பாக சிவ
நான் நிக்க போறேன் நிக்க போறேன்னு அதுக்குள்ள நீங்க அனௌன்ஸ் பண்றீங்க. இல்ல, நீங்க நிக்க போறேன்னு ஐடியாவே இல்லை.
பண்ணுவார் பண்ணுவார்.
தம்பி, அவர் என்ன சொல்றாருன்னா, டிஎம்கேக்கு எதிரி விஜய்க்கு எதிரி அண்ணன்,
ஆமாம், எதிரி
திமுக எதிரி அவர் விஜய், அண்ணனுக்கு எதிரி விஜய்.
எதிரினா அரசு.
நிரந்தர எதிரி கிடையாது, எலெக்ஷன் எதிரி.
அதில் நடந்துடுறது ஃபேன்ஸுக்கெல்லாம் என்னடா அவர் இப்படி சொல்கிறான்னு சொல்லி என்னை வந்து கலப்பு நம்ம தமிழ் முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும். தம்பி
பொறுப்பு கொடுக்கணுமா பாதுகாப்பு கொடுக்கணுமா?
இருக்கு அச்சுறுத்தல், திடீர்னு ஃபோன் வரும், கடத்திருக்காங்க. அதெல்லாம் தனிப்பட்ட முறையில். இப்போ நான் வந்து அவர் ஒரு கட்சி தலைவர், அவரை எதிர்த்து நான் பேட்டி கொடுக்குறேன்.
ஓகே
சரி,
அண்ணா பழைய பர்ஃபியூமை பத்தி சொல்லியிருக்கேன்.
இந்த படம் PERFUME வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணுறீங்க. இந்த படத்தை பாருங்கள், மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுங்க. ஏன்னா ராபர்ட் வந்து ரொம்ப கடின உழைப்பாளி. அவர் டான்ஸ்லேருந்து மாஸ்டர் ஆகி இன்றைக்கி வந்து ஒரு நடிகராகி டைரக்டர் ஆகியிருக்காரு. எல்லா படத்துலையும் நான் நடிக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்கிறேன், தயவுசெய்து த தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம ஜோசப் விஜய் அவர்கள் எப்போ பார்த்தாலும் மன்னராட்சி மன்னராட்சிங்கிறாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி. மன்னராட்சியாக இருந்தால் யார் இங்கே வா இங்கேம்பாரு. அந்த மாதிரிலாம் பேசலை. தயவுசெய்து அந்த மன்னராட்சியில் சொல்லாதீங்க. அப்படி இல்லையம்மா நாற்பது தொகுதியும் எம்பிஆர் நின்று இன்றைக்கி டெல்லியில் உட்கார்றவங்களை வந்து நேசிக்கிறாங்கங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தயவுசெய்து இந்த மாதிரி தவறான கருத்தெல்லாம் பேசாதீங்க. சரியா? ரொம்ப thanks.
Master பதிலாக இருக்கு.
கேள்வியெல்லாம் இருக்கா? ஒரு நிமிஷம்.
வாங்க வாங்க கேளு.
Yes darling.
இந்த பார்த்துருக்கோம் பிகேன்ற படத்துல இது
ம் வேறு தான் இது. டேரக்டர் நல்லா இருக்குங்க.
பர்ஃப்யூம்னாவே ஏதோ ஒரு பிராண்டை காட்டி ஆகணும். என்ன பிராண்டு காட்ட போறீங்க?
பேசிட்டு இருக்குப்பா, இப்பதான் டீல் பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம், இல்லை பர் வந்து ஒரு ஆம்பளை மேலேயும் வரும், பொம்பளை மேலேயும் வரும்.
பெல்லா விட்டான்னு ஒரு பிராண்ட் பேசிட்டு இருக்கு.
ஸ்மெல்லை தான் நம்ம வந்து பர்ஃப்யூமாக வந்து அப்படியே கன்வெர்ட் பண்ணுறோம்.
ஏன் இது மாதிரி நியூடா ஒரு போட்டோ
கதையில் இருக்குது அது காஷ்மீர்கிட்ட
காஸ்டமர் கிட்ட கேட்டீங்க?
இல்லை லாஸ்ட்டாக நம்ம நிலமை இந்த நிலமை தான் சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கதையிலே.
இப்போ என்னன்னா இது மாதிரி படங்கள் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால நியூடா வந்து எடுத்து போட்டுடுறாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்,
சரி, நீங்களே பார்த்துருப்பீங்க இப்போ. ஸோ அவங்களும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கெல்லாமா தப்பானது அது ரொம்ப. இப்போ இந்த பொண்ணு மேட்டர்லாம் நிறைய விஷயம்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த அந்த இஏன்னு வந்து டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடுறாங்க. தவறான செய்தான். அவங்க அம்மா அப்பா அந்த மாதிரி காமிச்சா கூட இருக்கு அந்த மாதிரி. ஸோ அது தவறான ஒரு இதுதான்.
இப்போ இதெல்லாம் ஏஐ தான் பண்ற விஷயம்னு.
ஆமாம்.
அவங்களே சொல் அவங்களே வந்து ஒரு ஃபுல் வீடியோல வராங்க.
ஓகே,
ஆனா வந்து அவங்களே மறுப்பு தெரிவிக்கிறாங்க, மறுப்பு மட்டும் தெரிவிச்சுக்கிறாங்க.
ஒரு பொண்ணு பயப்படும்ல, ஸ்டேஷன் போனாலே நம்ம ஆள் தராசு மாதிரி. ஸோ அதனால் அவங்க அப்படி சொல்லி,
இப்போ ஆடிஷன்ற போது விஷயத்த
அது சினிமாவில் இருக்குது. அது சினிமா ஆளுங்க சில ஆளுக்கணும். அது உண்மையாக பொய்யான்னு சொல்லி எடுத்தோமா கவுத்தோமான்னு சொல்லி நம்பிடாதீங்க யாருமே. அது டைரக்டர் ஆகட்டும், அது சங்கர் சார் யாராக இருந்தாலும் நம்பிடாதீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போய் கேளுங்க, டக் நம்பி தானே. ஸோ அதனால் ஸோ நம்பாதீங்க.
ராபர்ட் மாஸ்டர்னாவே ஒரு ரஷிதா குமார். இப்போ இந்த படம் எப்படி
பயமாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. பட் பொறுப்பு இருக்குது நமக்கு. அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஆண்டவர் கொண்டு போகும்போது. ஸோ அதில் மூணு படம் மூணு கதை நல்லா இருக்குது. மக்கள் நீங்கள் தான் சொல்லணும் அதை பார்த்துட்டு.
இது மாதிரி ஸ்டோரி எடுத்துன்னு வரும்போது நீங்க என்ன தோணுச்சு உங்களுக்கு? எடுத்த உடனே பேனரே நியூடா போடணும். ஏற்கனவே நம்ம மக்கள்
பிடிச்சிருந்தது எனக்கு. இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கமல் சார் கோமன் கட்டி அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் கமல் கோமன் கட்டும்போது அது பெருமையாக இருந்துச்சுல்ல. இது அந்த மாதிரி சீனு பார்க்க எப்படி இருக்குது PERFUME ஒரு, ஆனால் படத்தில் பார்க்கும்போது கரெக்டாக அப்பா கரெக்டாக அவுத்து விட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ல மாதிரி
வந்து சங்கத்திலே வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ கூட ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பொதுக்குழுல போய் பேச மாட்டாங்க, தனியாக கூப்பிட்டு மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா?
இருக்கு. தெரியல தெரியல டெய்லி சத்தியமாக தெரியாது.
ஏன்னா தினேஷ் மாஸ்டர் தான் ப்ரெஸ் கிளப்ல போயிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்தது.
எங்கள் யூனியன் இல்லையா?
ஆமா ஆமா,
அப்படியா? நான் நான் நம்பர் தானே.
அதான் கேட்குறேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
நான் அதுக்குள்ளே இல்லை, நான் சின்ன
ஒரே ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க அப்பா வந்து நடிகர், அதாவது டான்ஸ் மாஸ்டர் கார்டு வச்சிருக்காரு, ஃபைட் மாஸ்டர் கார்டு வச்சிருக்காரு.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் யூனியன் போய் பேமெண்ட் வாங்க மாட்டேன், த தலையிட மாட்டேன் மோஸ்ட்லி.
அவங்க குடும்பமே.
ஏதாவது பஞ்சாயத்து எனக்கு வந்தால் நான்
போடும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க போட்டோ மட்டும் தனியாக போடுறாங்க, ஹீரோயின் போட்டோ எதுவும் செலக்ட் பண்ண மாட்டாங்களா, இல்லை அதுக்கப்புறம் தான் செலக்ட் பண்றாங்களா?
இல்லை. இதில் ஹீரோயின் செலெக்ஷன் ஆகலை, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மொத்தம் பண்ணுறாங்க இந்த படத்தில் நீங்கள் நிறைய படத்தை சொன்னீங்களே, இது இல்லை.
இதுதான் நான் கேட்குறேன்.
அடுத்த வர வாரங்களில் ஹீரோயினோட சேர்த்து வரும். Thank you thank you love you.
அன்புமிக்க பத்திரிகை சகோதரர்களே, இந்த படத்தோட தயாரிப்பாளர் அவருக்கு இது மொதல் படம் கிடையாது, இது அஞ்சாவது படம். கூடிய சீக்கிரத்தில் இந்த படத்தை ப்ரெஸ்ஸுக்கு போட்டு காட்டுவார். இது வரைக்கும் நாலு படங்கள் எடுத்துட்டார், ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ண போகிறாரு. இந்த படம் PERFUME பாருங்கள், அஞ்சு ஹீரோயின் கலகலன்னு இருக்கும், மங்களகரமாக இருக்கும் படம்,
கலகலன்னு இருக்குமா, மங்களகரமா இருக்குமா?
ரெண்டும் சேர்த்து இருக்கும். ஓகே, நன்றி. கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றி.